இது இது எந்த சந்தர்ப்பத்தில் நெருங்கி பழக ஆரம்பிச்சேன்னு சொன்னால், அதாவது எம்ஜிஆர் இறந்த பின்பு மீண்டும் கலைஞர் ஆட்சி பதிமூன்று ஆண்டுகளுக்கு ஆட்சி கழித்து வருகிறது. அப்பொழுதெல்லாம் வேலை இல்லாமல் உட்கார்ந்து கொண்டு இருப்பார். ஆஃபீஸில் அங்கே உட்காந்துக்கிட்டு இருப்பார். எப்பாவது ஃபோன் அடித்து, ஃபாதர் வாரீங்களா, சும்மா இருந்தால் வாங்க உட்காந்து பேசலாம் என்றெல்லாம் சொல்லுவார். அப்படியெல்லாம் போய் பார்ப்பேன். அந்த வாழ்த்தின சமயத்தில் பாருங்கள், அந்த மனுஷன், நான் அவருக்கு ஒரு பைபிள் கொடுத்தேன். நான் வாழ்த்தி முடிச்சிட்டு என்னுடைய பேச்சை மற்றவங்களோட அதிகமாக ரசித்து கொண்டே இருந்தார். வாழ்த்தி பைபிள் கொடுத்தேன் பாருங்கள், அந்த பைபிளை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து புரட்டி படிச்சுக்கிட்டே இருந்தார். படிச்சுக்கிட்டே இருந்தார். அதில் நீதிமொழிகளில் ஒரு வசனம் இருக்குதுல்ல, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் எழுந்து நிற்பான்னு சொல்லி.
பேராயர் எஸ்ரா சர்க்குணம் அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களும் நல்ல நண்பர்கள். அப்போது ஒரு பைபிள் எடுத்துகிட்டு போய் அவருக்கு கிஃப்ட்டு கொடுக்குறாரு, இதை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. கலைஞர்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, எந்த புத்தகம் கொடுத்தாலும் அதை முழுமையாக படிச்சுடுவார், அதை அலசி ஆராய்ஞ்சிடுவார். இவர் கொடுத்துட்டு வந்துட்டார். அவர் படித்தார். அப்போ படிச்சுட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நீதிமொழிகளில் ஒரு வசனத்தை எடுத்து காட்டுறாரு, நீதிமான் விழுந்தாலும் எழுந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அவர் கவர்ந்த ஒரு புத்தகம் பைபிள். அந்த பைபிளுங்கிற விஷயம் எஸ்ரா சற்குணத்துக்கு புரிஞ்சதோ இல்லையோ, ஆனால் கலைஞருக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு அந்த பைபிள். அதில் உள்ள ரகசியங்களும் மறைபொருளும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவருக்கு அவருடைய நுண்ணறிவுக்கு அது எட்டி போச்சு. ஆழமான அறிவில் அதில் என்ன என்ன கருத்துக்களை புதைந்திருக்கிறதுன்றது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? க மு கருணாநிதி அவர்களுக்கு. அதனால் அந்த தமிழ்நாட்டில் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் அவர். கல்வி மேம்பாட்டை மேம்படுத்துறதுக்கு பல மு முயற்சிகளை செஞ்சார், பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். பள்ளிகளை கட்டடங்களாக மாற்றினார், மொசைக் போட்டார், இது டைல்ஸ் ஓட்டினார், ஃபேனோட பள்ளிகள், இது மாதிரி மதிய உணவில் முட்டை, இது மாதிரி கல்விக்கு அதிகமான ஒரு வேலைகளை அவர் செய்தார். மனிதனுடைய கல்வி மேம்பாட்டுக்கு, மனித முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக இருக்கும் கல்விக்கு அவர் நிறைய விஷயத்தை செய்தார். எதனால் இந்த பைபிளில் கல்வியை பற்றி இருக்குதுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இது ஒரு வாழ்வியல் புத்தகம், கல்வியை முக்கியத்துவப்படுத்துகிற ஒரே புத்தகம் பைபிள் மட்டுமே என்றது அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
அதனால் தமிழ்நாட்டில் வந்து பைபிள் அடிப்படையில் அவர் ஆட்சி செய்தார். சமத்துவபுரங்களை கட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ரா சர்குணமே சொல்கிறார். அதுக்கப்புறம் தான் அவர் சமத்துவபுரத்தை கட்டினார். இந்த மாதிரி பல முன்னேற்ற சீர்திருத்த விஷயங்களை அவர் செய்தார். பைபிள் வந்து ஒரு சீர்திருத்த புத்தகம், மனிதன வாழ்க்கையை சீர்திருத்துற புத்தகம், சமுதாயத்தை சீர்திருத்துற புத்தகம் தான் பைபிள். அதன் அடிப்படையில் மு கருணாநிதி அவர்கள் நல்ல ஒரு பல முன்னேற்ற விஷயங்களை, மக்களுக்கு தேவையான விஷயங்களை, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை, ஆசிரியர்களுக்கு அரசாங்க ஊழியர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்தார். அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் என்னென்ன சலுகைகள் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் செஞ்சார். இன்க்ரிமெண்ட்டு போட்டார், சம்பள உயர்வு. ஒரே நேரத்தில் அவர் கலைஞர் வந்து ஒரு ஒரு ஆட்சிக்கு வர, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆட்சி வர ஆட்சிக்கு வர்றாரு. ஆட்சிக்கு வந்து எடுத்த உடனே பத்தாயிரம் டீச்சர்ஸ்க்கு வேலை கொடுத்தாரு. லேடிஸ் ஜென்ட்ஸ் மொத்த பேர் எல்லாம் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணவங்க எல்லாரையும் சீனியாரிட்டி பிரகாரம் செலக்ட் பண்ணி பத்தாயிரம் பேருக்கு முதல்ல வேலையை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அது வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிச்சுட்டு வேலை இல்லாத வீட்டில் இருக்கிற மற்ற வேலை பார்த்தவங்க, வயல் வேலை பார்த்தவங்க, விவசாயம் பார்த்தவங்க எல்லாம் அன்றைக்கி அப்போது அந்த பத்தாயிரத்துக்குள்ளே ஆசிரியர் வேலை கிடச்சி போச்சு. ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு, வயசாகிறதுக்குள்ளே வேலை கிடச்சி போச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி பல முன்னேற்றங்களை செஞ்சவர். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் ஒரு பத்தாயிரம் பேர் போட்டார். இது மாதிரி ஆசிரியர் துறையிலே கல்வித்துறையும் மேம்படுத்த நல்ல விஷயத்தை செஞ்சவர் அவர். இந்த மாதிரி பைபிள் என்ன சொல்லுது, பவுல் என்ன சொல்றாரு, புதிய ஏற்பாட்டில் அத்தனை ஊருக்கு போகிறார். அப்போ என்ன சொல்றாரு, நீங்கள் அறியாமல் ஆராத ஆராதிக்கிற தேவனை நான் சொல்ல வந்தேன். அது மாதிரி நம்ம நம்மளே அறியாத இந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். எல்லா நம்முடைய கடனை உடனே பட்டு சொத்தை விற்று வட்டிக்கு வாங்கி கூட நம்ம பிள்ளைகளை படிக்க வேண்டிய வைக்க வேண்டிய ஒரு காலகட்டாய ஒரு முயற்சியில் நம்ம ஈடுபடுறோம். ஏன் இது நம்மளே அறியாமலே செய்கிறோம்? இந்த சமுதாயத்தின் அடிப்படையில் நம்மளே அறியாமலே செய்கிறோம். இதெல்லாம் இதெல்லாம் செஞ்சால் தானே இந்த உலகத்தில் நம்ம பிழைக்க முடியும், முன்னேற முடியும், நல்லா இருக்க முடியும் அப்படின்னு ஒரு உந்துதல் நமக்குள்ள ஒரு அறிவு உள்ளுணர்வு நம்மளை உணர்த்தி அதை செயல்பட வைக்குது. அந்த மாதிரி நாம் அறியாத இந்த பைபிளில் இந்த விஷயத்தை இருக்கு, இந்த கல்வியை பற்றி தான் நமக்கு தெ இருக்குது, நமக்கு தெரியாதையே இவ்வளவு இந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். நாம் படிக்கிறோம், பிள்ளைகளை படிக்கிறோம், பேர பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், சந்ததியாக படிக்கிறோம், காலகாலமாக படிக்கிறோம். இந்த மாதிரி நாம் அறியாமல் ஆராதித்து கொண்டிருக்கிறோம் இன்று கல்வியை. இதுதான் உண்மை, இதுதான் நிஜம். அந்த மாதிரி இந்த பைபிள் என்பது ஒரு வாழ்வியல் புத்தகம் என்பது நன்றாக உணர்ந்தவர் கலைஞர் அவர்கள்.
அதனால் என்னென்ன சமுதாயத்துக்கு, என்ன தமிழ்நாட்டுக்கு என்னென்ன வழியில் என்னென்ன ஒரு சாலை மேம்பாட்டாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டு மேம்பாடாக இருக்கட்டும், அவர் இருக்கும்போது எல்லா குப்பை மேடெல்லாம் பூங்காவாக ஜொலிச்சுது. பெரிய நூலகங்களை கட்டினார். இந்த ஆசியாவிலேயே பெரிய நூலகத்தை தமிழ்நாட்டில் கட்டினவர் கலைஞர் அவர்கள், மு கருணாநிதி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர். இந்த மாதிரி பல சாதனைகளை செய்தவர். எதனால்? இது ஒரு சாதனை புத்தகம். பைபிள் என்பது ஒரு சாதிக்க வேண்டிய ஒரு புத்தகம். நாம் எந்த வழியில் போய் நம்ம சாதிக்க முடியும், சாதிக்கணும் அப்படின்றதை எடுத்து சொல்லும் ஒரே புத்தகம் பைபிள் மட்டுமே. இது ஒரு வாழ்வியல் புத்தகம், இது ஒரு மனித மேம்பாட்டுக்குரிய புத்தகம், மனித வள மேம்பாட்டுக்குரிய புத்தகம் பைபிள். அது நம்முடைய ஆசீர்வாதத்துக்கும் செழிப்பான வாழ்க்கைக்கும் ஆனந்தமான வாழ்க்கைக்கும் நம்ம நிம்மதிக்கும் வழிவகுக்கக்கூடிய ஒரே புத்தகம் பைபிள் மட்டுமே. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.